ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான பலன்கள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், ஆக மொத்தத்தில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமையப்போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சமயபுரத்தில் கூடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சமயபுரம் அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அந்த அம்மன் கூடிய விரைவில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் மனம் எதிலும் எங்கேயும் தனக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலனை பெற போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா வேலைக்கு செல்பவர்களுக்கு சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. ஒரு சேமிப்பு தொகையாவது போட்டு வைப்பது அதை விட உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதியதொரு தொழிலை துவங்க அரசில் இருந்து கடன் உதவிகள் கிடைக்கும். அது முக்கியமாக எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கிடைக்கும். குடும்ப தலைவர்களுக்கு கணவரது முழு சம்பளமும் தங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. தங்களுடைய குடும்ப நிர்வாகம் மேம்படும். தங்கள் அறிவை பயன்படுத்தி நிறைய விதமான முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை செய்வீங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாலினத்தாரிடம் கவனமாக இருங்க. அதிக பேச்சை குறைப்பது நல்லது. இளம் பெண்களுக்கு கலைத்துறையிலே நல்ல துணை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த காலகட்டம் தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு புரிந்து கொள்ள முடியாத பாடத்தை ஆசிரியரிடம் சந்தேகத்தை தீர்த்து கொள்வது நல்லது.
ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் வஸ்திரத்தை குரு பகவானுக்கு சாற்றி வருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த பரிகாரமாக செய்யுங்க. நல்ல பலனே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் உதவிகள் நிறைய கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நான்காவது வீட்டிலும் குரு பகவான் ஏழாவது வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இது போன்று ராகு பகவான் மூன்றாவது வீட்டிலும் கேது பகவான் ஒன்பதாவது வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஆனால் இரண்டு கிரகங்களுமே வக்ர நிலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்களும் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும் இரண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இந்த நான்கு கிரகங்களும் மூன்றாவது வீட்டிற்கு பயிற்சி அடைந்து ராகு பகவானோடு இணைந்து உங்களுக்கு நிறைய விதமான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெற்றாலுமே சக ஊழியர்களின் தொல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அவர்கள் உங்களுக்கு எதிராகவும் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. உங்களது வேலை திறன் மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆதலால் அலுவலகத்தில் அனைவரிடத்திலும் அன்பாக பழகி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய முதலீடு கூட அதிக லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் கணிக்கப்பட்டிருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோடு இணைந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
கல்வி மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் செலுத்தி படித்தால் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கையில் பணம் இல்லையே என்ற நிலை வராது. பழைய கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். என்றாலும் கூட வேலையில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஒரு விதமான பதற்றத்தோடு எப்பொழுதுமே காணப்படுவீங்க. கண்டிப்பான முறையில் ஓய்வு எடுக்க வேண்டும். இல்லை அப்படின்னா மன அழுத்தம் அதிகப்படியாக ஏற்படக்கூடிய காரணம் இருப்பதால் உடல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலுமே போதுமான அளவு பணவரவு இருந்து கொண்டே இருப்பதால் எளிதாக சமாளிச்சிருவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நல்ல இடத்துல வரனும் அமைவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு. அரசாங்க காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலுமே அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உற்சாகம் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். பணியாட்களால் சில பல பிரச்சனைகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால பணி செய்யும் இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்படக்கூடுங்க. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணி சுமைகள் அதிகரிக்கும். சலுகைகள் நிறைய கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஐந்து எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஒன்பது. சந்திராஷ்டம தினம் இரண்டு இரவு வரை. வழிபட வேண்டிய தெய்வம் அனுமான். செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் அனுமானை நினைத்து அனுமான் சாலிசாவை படித்து வர உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அது அப்படியே கரைந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலன் பெறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி எட்டுக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.